என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். பா அல்லது பா என்று உங்கள் பெயர் முதல் எழுத்து ஆரம்பித்தால் அதற்கான பலன் என்னவென்றால், இவர்களுடைய உடலில் அதிக உஷ்ண நிலைமை, அதிக சுரப்பிகள் சுரக்கக்கூடும். இதனால் வந்து அவங்க உடம்புல அதிக உடலுறவு கொள்வதில் அவர்கள் விருப்பப்படுவாங்க. அதிக அறிவாற்றல் இருக்கும். இவர்களுக்கு பா என்று ஆரம்பித்தால் அவர்களுக்கு தலையில் அதிக முடி சிறிது கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்ல ஒரு பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு அந்த சின்ன வயசுலேருந்தே பார்க்குறதுக்கு ஒரு கம்பீரம், நல்ல ஒரு அறிவு ஆற்றல், அவங்கள பார்த்தாவே ஒரு அட்ராக்டிவ் அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த பா என்ற எழுத்துல பேர் வச்சிங்க அப்படின்னா நல்ல அறிவு, பணம் பணம் படைத்தவங்க, இவங்களுடைய வம்சாவளியெல்லாம் நல்லா வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வம்சாவளியில் ஏன் உடல் ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம